Welcome friends. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா பீக்கங்காய் முட்டை பொரியல். பீக்கங்காய் முட்டை பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பற்ற வச்சாச்சு, தவா வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். நல்லா பிஞ்சி பீக்கங்காய், நல்லா பிஞ்சி பீக்கங்காய் பாருங்கள். நல்லா தோல் நல்லா சீவிடணும். நல்லா தோல் சீவிட்டு நல்லா பிஞ்சியாக இருந்து இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 2-3 சின்ன பிஞ்சு பீக்கங்காய். அதுக்கடுத்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இது தேவையான உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். அடுப்பு நல்லா காயட்டும். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய். கருவேப்பிலை 2 கொத்து. எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கலாம். போட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டுமே போட்டுக்கலாம். ரெண்டுமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இது நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த இடத்துல நிமிஷத்தில் லைட்டாக ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, லைட்டாக வறுத்தோம். இதுக்குள்ளே பாக்ஸ் போட்டுக்கலாம். லைட்டாக வருங்க. உளுத்தம் கலப்பு வளர்ந்து வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் பீக்கங்காய் போட்டுக்கலாம். பீக்கங்காய் நல்லா வேகட்டும். லைட்டாக மஞ்சத்தூள் உப்பு போட்டுக்கலாம். தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக, இதுக்கு தேவையான சால்ட்டு இங்கே பாருங்க, இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக விடலாம். சும்மா லைட்டாக தண்ணி தெளித்து இந்த ஸ்டேஜில் கடைசியில் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இன்னும் 2 முட்டை கூட போடலாம். அந்த ஆனால் 2 முட்டை தான் போடுறேன், 2 தான் இருக்குது, 2 தான் போடுறேன். இன்னும் 2 முட்டை போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், பீக்கங்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.